Praise Lord, welcome to our channel. இன்றைக்கி ஜூன் டுவெல்த்து ஈவினிங் டைம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை இருந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் மழை இல்லை. காலையிலே பார்த்தீங்கன்னா செடிக்கு தண்ணியும் ஊற்றலை. தண்ணி ஊற்றாதனால வாடி இருக்குது. இப்போ மேலே வந்தேன் தண்ணி ஊற்றலாம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து எனக்கு இண்டிகேஷன் கொடுக்குறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எராந்திமம் பிளான்ட் தான். தண்ணி இல்லைனாலே அப்படியே உங்களுக்கு இலைகள் வாடிடும். இதுவும் இன்னொன்று அந்த முறிக்கூட்டி இலை, அதுவுமே பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னா அப்படியே வாடிடும். அதை வச்சே கண்டுபிடிச்சிடுவோம் தண்ணி தேவையா இல்லைன்ட்டு. இப்போ தண்ணி ஊற்றலான்னு பார்த்தா மழை வர மாதிரி இருக்குது. மழை இடி இடியாக இருக்குது. அதனால் இப்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் பார்க்கலாம், மழை வரலன்னா ஊற்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. சரி, அதுக்குள்ளே ஒரு வீடியோ எடுத்துடலாமே அப்படின்ட்டு இப்போ தான் நம்ம ஒரு நியூஸ் பார்த்தேன். ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் இண்டியா ஃப்ளைட் ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பார்த்தோம். அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நியூஸ் பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் ஆர்சிபியோட இது முடிஞ்சுது. அதுக்குள்ளே அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த பிளேன் கிராஷ் ஆனது. ஸோ எல்லாம் ப்ரே பண்ணிப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். கா அடினியம் வந்து நான் வார வாரம் பூத்துட்ருக்கிறது உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன் இல்லையா? ஸோ வேறு என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் விதைகள் போட்டிருந்தோம். செண்பக மரம் நான் காமிச்சிருக்கேன் இல்லை ஆல்ரெடி. இது வந்து செண்பக மரம் இதோ இருக்குது பாருங்கள். இது செண்பகம். கொஞ்சம் இலைகள்லாம் கருகி இருந்தது. அதெல்லாம் வெட்டி விட்டதுக்கப்புறமா இப்போ புது இலைகள் வந்து சூப்பராக வந்திருக்கு. இதில் சீட்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தோம். அந்த சீடு போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூப்பராக ஸ்ப்ரவுட் ஆகி வந்திருக்கு. ஆஃப்டர் ஒன் மந்த்துங்க, மே அஞ்சாம் தேதி நம்ம போட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் அஞ்சு வந்து ஒரு விதை மட்டும் முளைச்சிருந்தது. அதுக்கப்புறம் சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம் அதுதானான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். பார்த்தா ஒரு மூணு செடி முளைச்சிருக்கு. இதுலேயுமே செண்பகம் சீடு போட்டேன். ஆனால் இதில் வந்து ஒன்று கூட முளைக்கலைங்க. ஸோ gardening இல் பொறுமை ரொம்ப அவசியம் அப்படின்றது இதில் தான் தெரியுது. சேம் டே போட்டது, சேம் பேட்ச் போட்டது. இதில் முளைச்சிருக்கு, அதில் முளைக்கல. ஒரு லேட்டாக கூட முளைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா காஸ்மோஸ் போட்டிருந்தேன், ஒன்றே ஒன்று முளைச்சிருக்கு. இன்றைக்கி தான் முளைச்சிருக்கு. ஸோ மற்றதெல்லாம் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பால்சம் போட்டிருந்தேன். Balsam multi petal double colour balsam இருக்கு இல்லையா, அது போட்டேன். ஸோ இப்போ இவங்களெல்லாம் மூடி வச்சுட்டு போகணும் நம்ம, ஏன்னா மழை திடீர்னு திடீர்னு வருதா அதனால். ஸோ செண்பகம் சீட்ஸ் நான் முளைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, முளைச்சிருக்கு. ஆனாலுமே பார்த்திங்கன்னா நமக்கு பூ இப்போவே பூத்துறாது. நமக்கு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க விதைகள் மூலியமாக வளர்றது.
ஸோ இப்போதைக்கு ஒரு நாலு செடி முளைச்சிருக்கு. இது எவ்வளோ தூரம் பெருசாகுது, எந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சொந்த வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக இதில் வந்து இந்த செடிகளை கொண்டு போய் தரையில் வச்சு பார்க்கலாம்.
போகும்போது பார்த்திங்கன்னா அதெல்லாம் மூடிட்டு போயிடுவேன். அதுக்கு தான் பிளேட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மூடிட்டு போயிட்டோம்னா பிளான்ஸ் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த இது வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ்லாம் பூத்து முடிச்சிருச்சு. இப்போ இவங்களெல்லாம் வந்து நான் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டால் தான் நமக்கு அடுத்த செட் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வருவாங்க. இதெல்லாமே பூத்துருச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம கொடி ரோஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா பூத்து முடிச்சிருச்சு. அதையுமே நான் காட்டுறேன். இந்த பிங்க் கலர் ரோஸுமே வந்து பூத்து முடிச்சிருச்சு. நம்ம இதையுமே வந்து இப்போது கட் பண்ணணும். சிஸ்டர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணி விடணும். இது வந்து பர்பிள் கலர் சங்குப்பூ. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்களேன். இந்த மூணு கலரும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குல்ல. இது ஒரு ரெட் கலர் மினியேச்சர் ரோஸு. இது வந்து பர்பிள் கலர் சங்குப்பூ. இது வந்து போகன்வில்லா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே மரத்தில் பழுத்த மாம்பழம். குருவி அணில்லாம் சாப்பிட்டு கீழே விழுந்து வந்ததை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாப்பிட மாட்டோம், கொண்டு போய் கீழே போட்டோம்னா மாடு யாருன்னா வந்து சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம மாடியில் வந்து பழங்கள் முடிஞ்சிருச்சு, எல்லாமே கொட்டிடுச்சு. சிலது காற்றுல நிறைய சாப்பிட்டோம். இந்த வாட்டி சீசனுக்கு சூப்பராக சாப்பிட்டோம். நிறைய அணில் குருவி அவங்களும் சாப்பிட்டாங்க, நாங்களும் சாப்பிட்டோம், ரிலேட்டிவ்ஸும் சாப்பிட்டாங்க. நிறைய பேருக்கு கொடுத்தும் விட்டோம். நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. போன தடவை நம்ம வந்து ஊறுகாய் தான் ஜாஸ்தி போட்டோம். இந்த வாட்டி ஊறுகாய் கம்மியாக தான் போட்டோம். நிறைய பழங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வழக்கம் போல் மழை வந்துச்சு. மழை வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரெயின் லிலீஸ்லாம் சூப்பராக மொட்டு எடுத்திருக்காங்க. இது வந்து ஹார்ட் ரோப் சன்ஷைன் லவ்லையும் ரெண்டு மொட்டு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபேட் ஆயிடுச்சு இல்லையா. இப்போ வீடியோ எடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கர் கொண்டு வந்திருக்கேன். மார்க்கர் கொண்டு வந்து இப்போது இதெல்லாம் எழுதுகிற வேலை இருக்குது. இந்த ரோசஸ்லாம் கூட பாருங்கள் சூப்பராக அழகாக வந்திருக்கு ரெட் ரோஸ். இது வந்து ஆக்சுவலாக மிட் நைட் ப்ளூ. இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம ப்ரூன் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட் டைம் வெயிலில் பூக்கிறதுனால உங்களுக்கு பிங்காக இருக்குது. இன்னும் அடுத்த நமக்கு வின்டர் சீசன்லலாம் நல்லா அந்த பர்பிள் ஷேட் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கொடி ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பூத்து முடிச்சிட்டாங்க. நான் கட் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சாச்சு. ஸோ இதையுமே இப்போ ட்ரிம் பண்ணி விட போகிறேன். இதில் மட்டும்தான் உங்களுக்கு இவ்வளோ பூ பூத்துருக்கு. அதே மாதிரி இந்த பேபி ரொமான்டிக்கா அவங்களும் பார்த்திங்கன்னா ஃபேட் ஆயிடுச்சு. ஸோ இவங்களையும் இப்போ கட் பண்ணணும். ஃபேடானா கூட அந்த பெட்டல்ஸ் ரொம்ப அழகாக இருக்குல்ல. எத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு ஒரு பூ, இது ஒன்று, இது ஒன்று, அதுக்கப்புறம் மேலே ஒன்று. பன்னீர் ரோஸ் ஆக்சுவலாக இது பன்னீர் ரோஸ் இந்த தொட்டியில் இருக்கிறது. பர்பிள் ஹார்ட் ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. பன்னீர் ரோஸ் பார்த்தீங்கன்னா அது உள்ளே போகுது, மாமரத்துக்குள்ளே போய் குடஞ்சி பூ பூக்கும் போது நமக்கு தெரியும். புதினா கட் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக தலை தலைன்னு வந்துருச்சு.
ஸோ சும்மா ஒரு அப்டேட் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி gardening.